அடுத்து மேச ராசியில் அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரத்துக்கு பொருத்தமான ஆணுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினிலே, அதாவது மேச ராசிலேயே அஸ்வினி நட்சத்திரம் பொறுத்து வரும். மேச ராசியிலேயே அஸ்வினி நட்சத்திரம் பொறுத்து வரும். கடக ராசியில் ஆயில நட்சத்திரம் பொறுத்து வரும். கடக ராசியில் ஆயில நட்சத்திரம் பொறுத்து வரும். சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் பொறுத்து வரும். சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் பொருத்தம் வரும். துலாம் ராசியில் மூன்றாவது பாதமும் நான்காவது பாதமும் உள்ள சித்திரை நட்சத்திரம் பொறுத்து வரும். துலாம் ராசியில் மூன்றாவது பாதமும் நான்காம் பாதமும் சித்திரை நட்சத்திரம் பொருத்தம் வரும். அடுத்தது துலாம் ராசியில் வந்து சுவாதி நட்சத்திரம் பொறுத்து வரும். துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரம் பொறுத்து வரும். விருச்சக ராசியில் கேட்டை நட்சத்திரம் மட்டும் பொருத்தம் வரும். தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் மட்டும் பொருத்தம் வரும். தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் மட்டும் பொருத்தம் வரும். மகர ராசியில் அவிட்ட ஒன்றாவது பாதமும் ரெண்டாவது பாதமும் பொருத்தம் வரும். மகர ராசியில் அவிட்ட ஒன்றாவது பாதமும் ரெண்டாவது பாதமும் பொருத்தம் வரும். கும்ப ராசியில் அவிட்ட மூணாவது பாதமும் நாலாவது பாதமும் பொருத்தம் வரும். கும்ப ராசியில் அவிட்ட மூணாவது பாதமும் நாலாவது பாதமும் பொருத்தம் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிலே சதய நட்சத்திரமும் பொருத்தம் வரும். கும்பராசியில் சதய நட்சத்திரம் பொருத்தம் வரும். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் பொருத்தம் வரும். இப்போ மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண் குழந்தைக்கு இந்த நட்சத்திரம் எல்லாமே பொருத்தம் வரும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நட்சத்திரங்கள் வந்து பொருத்தம் மீதியாக இருந்தால் அந்த ஜாதகத்தை வந்து முழுமையாக ஆய்வு செய்து கிரகநிலை அமைவு பொறுத்து லக்ன பாவம், ராசி பாவம், சுக்கிர நின்ற பாவம், கலத்திர பாவம் இதெல்லாமே ஆய்வு செய்த பின் திருமணம் வரனை பற்றி நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.